Hello friends, welcome back to Gold vel Official channel. இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன போர் பிரச்சனை வெற்றிகரமாக முடிவுக்கு வந்திருக்கு. ஆக்சுவலாக அதற்கான கைதிகளை விடுவிக்கும் ப்ராசஸ் இப்பொழுது ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன் நடந்திருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரியே இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வந்திருக்கு. அதே மாதிரியே காசாவில் உதவி செய்ய யார் யாரெல்லாம் தயாரா இருக்காங்க, அதை பத்தி தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். அதே மாதிரியே அமெரிக்கா எந்தெந்த சதி வேலைகளை இந்த இஸ்ரேல் காசா போரின் மூலமாக நிறைய வந்து அவர்களுக்கு லாபத்தை உண்டு பண்ணிக்கிறாங்க, அதை பத்தி தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட், இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன பிரச்சனை கிட்டத்தட்ட அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட மூன்று டு நான்கு மாசமா போர் வந்து படு மோசமா போயிட்டு இருந்துச்சு. இதுல காசாவின் மக்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான பேர் வந்து அவர்கள் உயிரை மாய்த்து விட்டனர். ஆக்சுவலா இப்பொழுது வெற்றிகரமாக ஜி ஸ்கொயர் ஒப்பந்தத்தின் மூலம் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் ரெண்டு போரும் போரை நிறுத்த ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டாங்க. ஆக்சுவலா இதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதுல மொத்தம் மூணு ஸ்டேஜா வந்து பிரிக்கிறாங்க. ஆக்சுவலா இது எதற்காகனா, அங்க இருக்க ரெண்டு பக்கமுமே வந்து பிணைய கைதிகளை நிறைய பேர்த்த பிடிச்சு வச்சிருக்காங்க. அதனால் அவர்களை ரிலீஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆக்சுவலா இதுல ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து சண்டே வந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆக்சுவலா இது வந்து காலையில பதினொன்றரை வரைக்கும் ஹமாஸ் வந்து எந்த அறிவிக்குமே இல்ல. ஆக்சுவலா எத்தனை பேர் ரிலீஸ் பண்ண போறோம், யாரை ரிலீஸ் பண்ண போறோம், இந்த மாதிரி பல டேட்டா வந்து கொடுக்கறதுக்கு ரொம்ப தாமதம் பண்ணாங்க. ஆக்சுவலா இதற்காக என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் பதினொன்றைக்கு வர வேண்டிய அப்டேட் வரல அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக மறுபடியும் ஒரு அட்டாக் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இதுல எட்டு பேர் வந்து காசாவின் மக்கள் உயிரிழந்திருக்காங்க. அதே மாதிரி இருபத்தஞ்சு பேர் வந்து காயடைஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த போர் நிறுத்தம் அறிவிச்சு கிட்டத்தட்ட நான்கு டு ஐந்து நாட்கள் ஆக போகுது. இதுல மட்டும் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. மறுபடியும் வந்து அனாவசியமா தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆக்சுவலா இதற்கு ஹமாஸ் வந்து எந்த ஒரு எதிர் தாக்குதலும் நடத்தல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா ஹமாஸ் வந்து அந்த அளவுக்கு வீக் ஆயிட்டு வருது. அது ஒரு முக்கியமான பிரச்சனையா இருக்கு. ஆக்சுவலா முக்கியமாக ஹமாஸ் வந்து மூன்று மணி நேரம் கழிச்சு பதினொன்றைக்கு வந்து கைதிகளை நாங்க வந்து யாருன்னு சொல்றோம்னு சொல்லிட்டு ரெண்டரைக்கு தான் நாங்கள் மூன்று பேரை விடுவிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. ஆக்சுவலா அந்த மூணு பேர் யார் யாருன்னா, மூணு பேருமே லேடிஸ். அதுல ஃபர்ஸ்ட் லேடியோட நேம் வந்து இருபத்தி மூணு வயசு பெண்ணான ரோமி ஹோனன். ஆக்சுவலா இவங்க வந்து ஒரு இசை நிகழ்ச்சி நடக்கும்போது அந்த இடத்துல வந்து அங்க இருந்திருக்காங்க. ஆக்சுவலா அவர்களோட ஃப்ரெண்ட்ஸோட வந்திருந்தாங்க. அவர்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து சுட்டு கொண்டுட்டாங்க ஹமாஸ். அதுல இந்த பெண்ணை மட்டும் மிஸ் ஆனாங்க. உடனடியா பிணைய கைதிகளா கொண்டு போயிட்டாங்க. அடுத்தது ரெண்டாவது ரிலீஸ் பண்ண ஒரு முக்கியமான பிணைய கைதினா அவர்கள் நேம் வந்து டோரன் ஸ்ட்ரின்பெச்சர். ஆக்சுவலா இவர்கள் வந்து இஸ்ரேல் பார்டர்ல வந்து இருந்தகாட்டி எளிதா வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க.
அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான மூணாவது பிணைய கைதினா எமிலி டாம்பெரி. ஆக்சுவலா இவர் வந்து ரிலீஸ் பண்றதுக்கு பல உள்நோக்கு காரணங்கள் இருக்கு. ஏன்னா இவர் வந்து பிரிட்டன் இஸ்ரேல் நாட்டை சேர்ந்தவர்கள். ஆக்சுவலா பிரிட்டன்ல பிறந்து இப்ப இஸ்ரேல் தான் தங்கிட்டு இருக்காங்க. அதனால இவர்களை வந்து பிடிச்சிட்டு போயிருக்காங்க. ஆக்சுவலா இவர்களை முக்கியமா ரிலீஸ் பண்ணது காரணம் பிரிட்டனும் சந்தோஷப்படுவாங்க, இஸ்ரேலும் சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு ரீசனுக்காக தான் இந்த மூணு பேரையும் ரிலீஸ் பண்ணாங்க. இஸ்ரேல் இதற்கு பதிலடியாக தொண்ணூறு பிணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணாங்க. ஆக்சுவலா இதுல அறுபத்தோரு பேர் வந்து பெண்கள், இதே மாதிரியே பேலன்ஸ் இருக்க இருபத்தி ஒன்பது பேர் வந்து எல்லாமே சின்ன சின்ன குட்டீஸ், இவர்களை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவா இந்த போர்ல வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலா இந்த ஃபர்ஸ்ட் பேஸ் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு நாட்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாம இதுல வந்து பிணைய கைதிகளை மட்டும் ரிலீஸ் பண்ணாம ஆல்ரெடி வந்து காசால வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து கொன்று குவிச்சிருக்காங்க. அவர்களுடைய வீடுகள் எல்லாமே நாசமாய் கிடக்கு. இதனால இங்க வந்து நிறைய மனிதமான உதவிகள் செய்யறதுக்கு நிறைய நாடுகள் வந்து தயாரா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வேர்ல்டு ஃபுட் ஆர்கனைசேஷன் இந்த மாதிரி பல நிறுவனங்கள் வந்து உள்ள இறங்கி வேலை செய்ய போறாங்க. அது மட்டும் இல்லாம காசால வந்து எந்தெந்த பகுதியிலாம் இஸ்ரேலுடைய ராணுவத்தினர் இல்லாம இருக்காங்களோ அங்க மட்டும்தான் காசா மக்கள் உள்ள போக முடியும். அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் வந்து முன்னாடியே போட்டிருக்காங்க. ஆக்சுவலா காசாவுக்கு உதவி செய்ய யார் யாரெல்லாம் தயாரா இருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் அவர்கள் தான் தயாரா இருக்காங்க. ஆக்சுவலா இவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரெடிமேட் ஃபுட்டோ அல்லது கோதுமை வகையான ஃபுட்டு இதை வந்து ஆறு மாசத்துக்கு வந்து நாங்கள் தொடர்ந்து கொடுக்க தயாரா இருக்கோம். எங்களால ஒரு மில்லியன் மக்களை வந்து எங்களால காப்பாற்ற முடியும், அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்காக கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து எங்களால நூத்தம்பது ட்ரக்ஸ் வந்து காசாவுக்குள்ள அனுப்ப முடியும். அதே மாதிரியே ஒரு மாசத்துல எங்களால ஆயிரத்தி அறுநூறு ட்ரக் வந்து அனுப்புறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். இஸ்ரேல் அனுமதிச்சுன்னா காசாக்குள்ள போக அனுமதிச்சா எங்களால் அந்த உதவியை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆறு மாசத்துல மட்டும் எங்களால நூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் வந்து எங்களால உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவர்கள் ரெக்வஸ்டா வந்து இஸ்ரேலிடம் கேட்டிருக்காங்க. அதே மாதிரியே அடுத்து முக்கியமா உதவி செய்யறதுக்கு தயாரா இருக்கிறது யூஎன்ஆர்டபிள்யூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட் வந்து உதவி செய்ய தயாரா இருக்காங்க. அதே மாதிரியே ரெட் கிராஸ் சொசைட்டி இவர்களும் உதவி செய்ய தயாரா இருக்காங்க. அதே மாதிரியே ஐநா சபையும் வந்து நாங்கள் வந்து எங்க பங்குக்கு உதவி செய்ய தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா காசா மக்களுக்கு இத்தனை பேர் வந்து உதவி செய்ய தயாரா இருந்தாலும் அங்க சுச்சுவேஷன் இப்ப எந்த அளவுக்கு இருக்குன்னா அங்க போனா மறுபடியும் வந்து ரீபில்ட் பண்ணணும். அதாவது ஒரு வீடாகட்டும் ஒரு ஃபேக்டரி ஆகட்டும் எல்லாமே வந்து மறுபடியும் ரீபில்ட் பண்ணணும். அப்படி ரீபில்ட் பண்ணணும்னா அதற்கான எல்லா எக்யூப்மெண்ட்டும் சுல்லா சுக்கு நூறாய் நாசமாய் கிடக்கு. அதனால நிறைய பிரைவேட் செக்டர்ஸ் வந்து உள்ள வந்து இறங்கி நாங்களும் வந்து வாண்டடா வந்து காசாவுக்கு உதவி செய்யறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் ஸ்பான்சர் பண்ணா மட்டும்தான் இது வந்து பாசிபிள் ஆகும். அதற்கு இஸ்ரேல் அனுமதிக்கணும். அதே மாதிரியே அங்க இஸ்ரேல்ல வந்து நிறைய பிரச்சனைகள் இப்ப போயிட்டு இருக்கு. அதுவும் முக்கியமா இந்த போர் நிறுத்தத்துக்கு யார் வந்து முக்கியமான காரணமா இருந்தாங்கன்னா ஆக்சுவலா நமக்கு தெரியும் எகிப்து, கத்தார், அரேபிய நாடுகள், முக்கியமா அமெரிக்கா, இவர்கள் தான் வந்து எல்லாரும் கூட்டு சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆக்சுவலா பேச்சுவார்த்தை நடத்தினது இஸ்ரேலுடைய அதிபர் மட்டும்தான், நெதன்யாகு மட்டும்தான் பேசினாங்க. ஆக்சுவலா நெதன்யாகு வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய கட்சி வந்து சிங்கிள் மெஜாரிட்டியாக வந்து அவங்க ஜெயிக்க கிடையாது. அவர்கள் கூட்டணி கட்சிகளா மட்டும்தான் வந்து எல்லா சின்ன சின்ன கட்சிகளோட சேர்ந்து தான் அவர்கள் ஆட்சி அமைச்சிருக்காரு. இப்ப என்ன பிரச்சனைனா அவர் வந்து எந்த அமைச்சர்கிட்டையும் கேட்க கிடையாது. இப்போ கீழே இருக்கிற அமைச்சர்கள்லாம் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வந்து இந்த போர் நிறுத்தத்துக்கு உடன்பாடு கிடையாது. ஆனா நெதன்யாகு வந்து அதெல்லாம் பேசாம பல நெருக்கடி காரணமா அவர் வந்து போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டிருக்காரு. அதுவும் முக்கியமா அவர்களுடைய முக்கியமான பிரதான கூட்டணி கட்சியான யூத கட்சி வந்து நாங்கள் வெளியே போறோம், அதுவும் முக்கியமா அப்படி யார் சொன்னதுன்னா அந்த கட்சியுடைய முக்கியமான அமைச்சர். இதனால அவனுடைய கட்சியில ஒரு மிகப்பெரிய சலசலப்பு வந்து ஏற்பட்டுச்சு. ஆனா பெஞ்சமின் வந்து என்ன சொல்றாரு, நாங்க வந்து எப்படியா வந்து இந்த போர் நிறுத்தத்தை பண்ணியே தான் ஆவோம், நீங்கள் யார் என்ன சொன்னாலும் நாங்க கேட்க முடியாது, அந்த அளவுக்கு பிரச்சனை போயிட்டு இருக்குது, உலகம் ஃபுல்லா பல ப்ரெஷர் வந்து என்னால சமாளிக்க முடியல அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அதே மாதிரியே அடுத்த ஒரு முக்கியமான பிரச்சனை, காசால யாருப்பா மறுபடியும் ஆட்சி அமைக்க போறாங்க? போருக்கு முன்னாடி வரைக்கும் ஹமாஸ் தான் ஆட்சி அமைச்சிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா அவர்களிடம் அதிகாரமும் இருந்தது, அரசியல் ரெண்டுமே வந்து கையில வச்சுட்டு அடிச்சு நொறுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா போருக்கு அப்புறம் ஹமாஸ் வந்து அவங்களுடைய பலம் அப்படியே கம்மியாயிடுச்சு. ஏன்னா நிறைய பேர்த்த வந்து சுட்டு தள்ளிட்டாங்க. அது ஒரு முக்கியமான பிரச்சனையா ஹமாஸ்க்கு இருக்கு. அப்படின்னா இப்ப யார் அடுத்து ஆட்சி அமைக்க போறாங்கன்னா, ஆல்ரெடி வந்து பாலஸ்தீனை தவிர மற்ற ரெண்டு பகுதியில பாலஸ்தீனா அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான கட்சி தான் ஆட்சி அமைச்சிட்டு இருந்தது. ஆக்சுவலா அவர்கள் தான் மேபி ஆட்சி அமைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுவும் மட்டும் இல்லாம ஆல்ரெடி வந்து ஹமாஸ்க்கும் இந்த கட்சிக்கும் சுத்தமாக ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட்டுக்குவாங்க. இதுக்கு என்ன பதிலடி கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. அது ஒரு முக்கியமான கொஸ்டினா இருக்கு. ஏன்னா எந்த கட்சி ஆட்சி அமைக்குதோ அவர்கள் வந்து நிறைய உதவியை வாண்டடா கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இது வந்து ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருக்கங்காட்டி இது ஒரு முக்கியமான பிரச்சனையா பாலஸ்தீன்ல போயிட்டு இருக்கு. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான பிரச்சனை, இஸ்ரேல் ஹமாஸ் போர் வந்து முடியாத மாதிரியே இருந்துச்சு. எப்படிப்பா கடைசி நேரத்துல வந்து இந்த போரை வந்து ஸ்டாப் பண்ணாங்க? யார் வந்து அவ்வளவு ப்ரெஷர் கொடுத்ததுன்னா, முக்கியமா ப்ரெஷர் கொடுத்தது அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் தான். ஆக்சுவலா அவர் வந்து தன்னுடைய ஆட்சியில் இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய கரை ஏற்பட்டுச்சு. நான் வந்து இந்த ஆட்சியை விட்டு போறதுக்கு முன்னாடி அந்த கரையை தொடச்சு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சாரு. அவர் மட்டும் முக்கியமான காரணம் இல்லை, அமெரிக்காவினுடைய வருங்கால பிரதமர் ஆக்சுவலா இன்னைக்கு பதவி ஏற்றுப்பாரு அவருடைய டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், அவர் வந்து நிறைய வேலையை ரெண்டு டு மூணு மாசத்துக்கு முன்னாடியே செய்ய ஆரம்பிச்சார். ஆக்சுவலா அவர் வந்து யார் மூலமா முக்கியமா செஞ்சாருன்னா ட்ரம்ப்புடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் தான் இதை எல்லாத்தையுமே வந்து பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா இவர் யாருன்னா ஸ்டீவ் விட்காக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இவர் தான் எல்லா வேலைகளையும், அதாவது முக்கியமா இஸ்ரேலுக்கு போறது, கத்தாருக்கு போறது, இது எல்லா பக்கம் போய் பேச்சுவார்த்தை நடத்தினாரு. இது வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. ஆக்சுவலா ட்ரம்ப் வந்து முக்கியமா இவ்வளவு வாண்டடா பண்றதுக்கு அதுலயும் ஒரு அரசியல் காரணம் இருக்கு. ஆக்சுவலா இவர் வந்து ஆபிரகாம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணாங்க. ஆக்சுவலா இது எப்பனா இதுக்கு முன்னாடி வந்து ட்ரம்ப் வந்து உள்ள இருக்கும்போது அவர் அதிபராக இருந்தப்போ இந்த அக்ரிமெண்ட் வந்து சைன் ஆச்சு. ஆக்சுவலா இதுல எந்தெந்த நாடுகள்லாம் உள்ள வந்துச்சுன்னா முக்கியமா Israel, U A E, Morocco, Sudan, Bahrain இந்த மாதிரி பல்வேறு நாடுகள் வந்து உள்ள வந்து வந்தாங்க. ஆக்சுவலா என்னுடைய முக்கியமான நோக்கமே இவர்கள் எல்லா நாடும் ட்ரேடு பண்ணணும், அவர்கள் வந்து எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், அதுதான் என்னுடைய முக்கியமான நோக்கம். ஆக்சுவலா இந்த ஆபிரகாம் ஒப்பந்தங்கிறது யூதர்கள் மற்றும் அரேபியர்கள் இவர்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கணும், அதுதான் என்னுடைய முக்கியமான நோக்கம். ஆக்சுவலா இந்த அக்ரிமெண்ட்ல யூதர்ல இன்னொரு ஒரு முக்கியமான நாட்டை வந்து விட்டாங்க, அதுதான் பாலஸ்தீனம். ஏன்னா பாலஸ்தீனம் இல்லாம நாங்க வந்து சைன் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி யூஏஇ வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலா யூஏஇ வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான கண்ட்ரி. அதுவும் மட்டும் இல்லாம அவர்களிடம் எண்ணெய் வளங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால அமெரிக்கா வந்து அரேபிய நாடு கூட சண்டை போட்டா வருங்காலத்துல இது ஒரு முக்கியமான பிரச்சனையா மாறிடும். ஏன்னா ஈரான் யூஏஇ வந்து ஆல்ரெடி நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை வந்து இங்க சண்டை ஆயிடுச்சுன்னா, மிடில் ஈஸ்ட்ல இங்க சண்டை ஆயிடுச்சுன்னா இவர்கள் ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துருவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மிடில் ஈஸ்ட் வந்து மேக்சிமம் பாத்தீங்கன்னா ரஷ்யாவும் சைனாவும் தான் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவர்கள் தான் ஆதிக்கம் செலுத்துறாங்க. இதனால அமெரிக்காவுக்கு இங்க பவரே இல்லாம மாதிரி ஆயிட்டு இருக்கு. இந்த ஒப்பந்தத்தின் மூலமா நம்ம நல்லா டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் நினைச்சாரு. அதற்காக தான் இந்த அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ண வச்சாரு. இப்போ அதற்காக தான் இந்த முன்னேற்பாடு தான் இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணியிருக்காரு. அதே மாதிரியே ஆபிரகாம் ஒப்பந்தத்தின் மூலமா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ரெண்டாவது முறையா பதவிக்கு வந்தாரு. இந்த ஒப்பந்தத்தின் மூலமா மிடில் ஈஸ்ட் வந்து இன்னும் ஸ்ட்ராங் பண்றதுக்கு இந்த ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் போர் வந்து ஒரு மிகப்பெரிய உதவியா இருக்கும். நான் தான் வந்து முன்னாடி நின்று எல்லாமே பண்ணேன் அப்படின்னு சொல்லி பேசி எல்லா நாடுகளையும் கூட்டு சேர்ந்து தன்னுடைய கைகளை போடுறதுக்கு ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுப்பாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.